ஃபோர் ஹவர்ஸ் போடு.
கார்த்திக் உங்க ஆத்தால போய் கேளுடா டேய் போடா. ஹாய் கேரளா. துபாயில இப்போ மார்னிங்கா இல்லை ஈவினிங் அக்கா? இப்போ நைட்டு தான்ப்பா, எட்டு மணி ஆகுது.
அந்த சிஎம் போட்டு போட்டு தரல அவனு.
எல்லாம் ஃபேக் ஐடி டாடி, எல்லாம் ஃபேக் ஐடி. ஏன்டா இப்படி பண்ற? அப்புறம் ஜிபி முத்து வாய்ஸ் தான்டா பேசணும். அதுல போவானே இதுல போவானேன்னு. செத்த பையில தூக்கு மாட்டி சாவுங்கடா டேய், கம்மநாட்டிங்களா? வந்துட்டான் பாரு அடுத்து ஒரு ஃபேக் ஐடி. ஐயோ உங்க ஆத்தாக்கு தான்டா ஃபேக் ஐடின்னு பேர் வைக்கணும்.
உன் பேரு ஜெட்டியாடா? மேல இன்னும் ஒன்று தொங்க விட்டுன்னு போடா. கப்போதி.
ఎవరిని బ్లాక్ చేసినాను? వీడిని బ్లాక్ చేసినా వెంటనే ఇంకొక ఐడి వస్తుందా లేదా అదే ఐడి వస్తుందా?
என்னவா ஒருத்த ஒருத்தன் நூறு ஐடி வச்சிருப்பானுங்க பார்த்து.
హాయ్ அஜித், சாப்பிட்டீங்களா? ஐயோ நாதாரிக்கு பிறந்தவனுங்க அடங்க மாட்டானுங்க இவனுங்க.
ஏய் கார்த்தி போடா, அந்த லைவுக்கு போடா, அந்த ஒரு இந்த லைவுக்கு போய் அந்த லைவுக்கு போடா. இங்க என்னடா இருக்கு போடா.
ஒரு பாட்டா? எனக்கு பாட்டு பாட தெரியாதுங்கப்பா.
உங்க அம்மாவை காட்ட சொல்றா. டேய் நான் பாக்குறேன். உங்க அம்மாவை காட்ட சொல்லு, நான் பாக்குறேன் எப்படி இருக்குன்ட்டு.
ஐயோ ஐயோ இவனுங்களுக்கு மத்தியில முடியலப்பா சாமி. அவங்க அம்மா ஊருக்கே காட்டுவாரு, அததான் அவன் சொல்றான், புரியுதா?
ம்.
அவங்க அம்மாக்கு அதான் வேலையே. அதனால இவன் அவங்க அம்மாவுக்கு அதான் பண்றான். மாமா வாய் பக்கத்துல தான் இருக்கு. மாமா ஒரு ஷாமுக்கு ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் ஷாம். ஷாம் ஸ்பேனர் கொடுத்தன ஏன் வரல?
அப்படியா? ஷாம் குர்த்தியா?
ஆமா, இது என்ன இப்ப ரெண்டு ஐடி இருக்கா என்ன?
அப்படியா? கரெக்டா? அவர் தானா?
ஷாம்
ஃப்ரீ ஃபயர்ப்பா ரொம்ப சாலிச்சு போடுறாங்கப்பா, முடியல இவங்க மத்தியில. டைம் சொல்றீங்க? ஆமாப்பா, நைட் டைம் தானே சொல்ல முடியும். அங்கேக்கு இங்கேக்கும் டூ ஹவர்ஸ் டைம் தான் டிஃப்ரெண்டா இருக்கும்.
நல்லவங்களும் கெட்டவங்க ஆயிடுறாங்க, கெட்டவங்களை ஆக்கிடுறீங்கடா டேய்.
கொடுக்கலையா மேடாடி நீ?
சாயங்காலம் ஈவினிங் கொடுத்தனே, யாருக்கு கொடுத்தான் அப்போ? நேத்து இன்னைக்கான்னு தெரியலையே.
சாப்பிட்டேன் தஞ்சாவூர் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Thank you S S brother. எங்கே தான் போனீங்க, எப்படி தான் வர்றீங்க? ஆளே காணலை. உங்களுக்கு ஸ்பேனர் கொடுக்குறேன். ஏன் இப்போலாம் அந்த லைவுக்கு வர மாட்டேன்?
நீ ஷாமுக்கு போடு ஸ்பேனர்.
இதை கொடுக்குறேன். ஐயோ மாற்றி மாற்றி கொடுக்குறாடி.
வெயிட் வெயிட் ஷாம் இந்த வரும்.
டைம் அவுட்டு கொடுத்து விட்டுறேன். இல்லை இந்த நாய்ங்களுக்கு இதை மாற்றி மாற்றி கொடுக்குறேன். ஷாம் உங்களுக்கு இதை கொடுக்குறேன் பாருங்க. அந்த பண்ணாடைங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணுங்க, அடிச்சு விடுங்க, டைம் அவுட் போட்டு விடுங்க. இல்லை Good night. வந்துட்டானா எவனா ஃபேக் ஐடி நாய் அடுத்து? கொஞ்சம் என்னாச்சு ப்ராப்ளம்?
ஹாய் எஸ் எஸ் பிரதர் வாங்க.
கிரை கிரைசி தம்பி வெல்கம்ப்பா. டாடிமா உடச்சிட்டாளா?
ம்.
உடஞ்சிச்சா?
தெரியலையே.
ஆனால் சவுண்டு கேட்டுது இப்போ. கீழே வச்சிரு.
இல்ல,
அந்த கல்லு மேலே வைக்காத டாடிமா, கீழே வச்சிருமா. கீழே வைமா, அப்படி வைக்காதம்மா.
கீழே தானே வச்சிருக்கேன்.
ஃப்ளாட்டாக வை. அந்த துணி மேலே இருக்குல்ல, அவள் சாய்ச்சிடுவா. அவளுக்கு தெரியாது. மாடர்ன் என்னப்பா பண்ண சொல்றீங்க? எனக்கு புரியலப்பா. போடா டேய், உங்க அப்பனை போய் கேள்றா. அதெல்லாம் வாழ்ந்து வந்தவன சேனலை வச்சிருக்கீங்க புறம்போக்குங்களா, இப்படி வர்றீங்க, வெக்கமா இல்லடா உங்களுக்குலாம்? சொல்லுங்கப்பா. என்னது என்ன பேர் அது? விஐபிஆர் விப்பரா?
எங்க இருக்கு?
ஆ We வைப்பரா?
எங்க இருக்கு? Viper வை.
இதெல்லாம பேர் வச்சுட்டு வருவாங்க. சிபி உங்களுக்கு நான் ஸ்பேனர் கொடுக்கணுமாப்பா? தொடர்ந்தா நம்ம லைவ்ல வரவங்களுக்கு மட்டும் தான்ப்பா கொடுக்குறேன், எல்லாருக்கெல்லாம் கொடுக்கறது இல்லப்பா. ஹாய் பிரதீப், நல்லா இருக்கீங்களா? வணக்கம். வணக்கம். சாப்பிட்டேன் எஸ்எஸ் பிரதர். மா.